கனகன்பட்டியார் குழுவில் பயணிக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் உலக நாட்டு மக்கள் அனைவருக்கும் என்னுடைய க கனிவான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆண்மை குறைபாடு எத்தனையோ விதம் இருந்தாலுங்க, இதெல்லாம் செய்து பாருங்க, உங்களை மிஞ்சறதுக்கு ஆளே இருக்காதுங்க. இருபத்தஞ்சி வயசு பையன் மாற எப்பவுமே துடுக்காக இருக்கலாம், மிடுக்காக இருக்கலாம். சொல்லுங்க ஐயா அதைய. தினமும் இரவு தூங்குறதுக்கு முன்னாடி மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு மாதுளம்பழத்தை நல்லா அரைச்சி ஆட்டுப்பாலை சாறு எடுத்து ஆட்டுப்பாலில் நல்லா ரெண்டையும் கலந்து சாப்பிட்டு வாங்க. இந்த ஆடுகள்லாம் பார்ப்பீங்கல்ல, அது இணையிற டைமில் அது எப்படி ஓடி ஓடி தொத்தும், அது மாதிரி உங்களது கம்பீரமாக கலகலன்னு இருக்கும். அதுக்கப்புறம் இந்த அமுருக்கராங்கிழங்கு இருக்குதல்ல, அதை வாங்கின்னு வந்து அதை நல்லா ஆட்டுப்பாலில் நல்லா வேக வச்சு அதை கல்வத்தில் போட்டு அரைச்சி பவுட்ரு பண்ணி வச்சுட்டு அதை ஒரு ஸ்பூனு எடுத்து தேனில் கலக்கி கொஞ்சம் நெய்யும் சேர்த்து கலக்கி சாப்பிட்டு வாங்க. அதே மாதிரி உங்கள் குறி இருக்குதல்ல, அது மேலே கொஞ்சம் தொடச்சிக்கோங்க. அட ஆடனா ஆடுறது, பாடனா பாடுறது நல்லாவே பாடுமுங்கய்யோ. இதை செய்து நல்லா ஆரோக்கியமாக இருங்க. வாழ்க வளர்க உயர்க. நன்றி, வணக்கம்.